ஹாய் வியூவர்ஸ், கௌதம் மதுமிதா சீரியலில் ப்ரமோ ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கௌதம் வந்து மதுமிதாவுக்கு கால் பண்ணுறாரு. அவங்களும் ஃபோன் எடுத்து ஹலோன்னு சொல்கிறாங்க. இவரும் ஹலோன்னு சொல்ல, யார் அப்படின்னு கேட்கவும், நான் கௌதம் பேசுகிறேன்னு சொல்லவும், நான் மதுமிதா தான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லவும், என்ன விஷயம் சொல்லுங்கள் அப்படின்னு மதுமிதா கௌதம்கிட்ட கேட்குறாங்க. நீங்கள் தானேங்க ஃபோன் பண்ணீங்க, நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு கௌதம் சொல்ல, நான் உங்களுக்கு கால் பண்ணவே இல்லையே, நீங்கள் தான் பண்ணியிருக்கீங்க, நல்லா பாருங்க. என்னன்னா, இல்லையே நான் பண்ணவே இல்லையே அப்படின்னு சொல்லவும், உங்கள் ஃபோன் எடுத்து பாருங்கள், உங்கள் மொபைலில் இருந்தால் எனக்கு கால் வந்துச்சு அப்படின்னு சொல்லவும், அப்படியா, நான் பண்ணலைங்க, யாராவது இவங்க என் தம்பிக்கிறன்னு ஏதாவது பண்ணியிருப்பான் அப்படின்னு சொல்ல, அப்படின்னு ராகுலும் கௌதமோட ஃப்ரெண்டும், நமக்கு இங்கே வேலை இல்லை, வா நம்ம வெளில போகலாம் அப்படின்னு சொல்லி ராகுலை கூட்டிகிட்டு வெளியில் போயிடுறாரு. சாரிங்க தெரியாமல் கால் வந்திருக்கோம் அப்படின்னு கௌதம் சொல்ல, அதானே பார்த்தேன், நீங்களாவது கால் பண்ணி பேசுகிறதாவது அப்படின்னு சொல்ல, ஆமாம் நம்ம வந்து டீலிங்கில் கல்யாணம் பண்ண போகிறோம் அப்படின்னு இந்த பசங்களுக்கெல்லாம் தெரியாது இல்லையா, நம்ம விருப்பப்பட்டு தான் பண்ணிக்கிறோம் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க, நம்ம டீலிங்கில் பண்ணிக்கிறத வந்து அவங்களுக்கு வந்து தெரிய வேண்டாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு கௌதம் சொல்ல, ஆ ஓகேங்க பரவாயில்ல, நானும் எதுவும் சொல்ல மாட்டேன், நானும் அந்த டீலிங்க்கு ஒத்துக்கிட்டு தானே அந்த கல்யாணத்துக்கு ஓகே சொல்லியிருக்கேன் அப்படின்னு மதுமிதா சொல்கிறாங்க. சரி வேறு ஏதாவது இருக்காங்க அப்படின்னு சொல்லி கௌதம் கேட்க, இல்லைங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்ல, உங்களுக்கு பேச வேண்டிய ஏதாவது இருக்கானா, இல்லை ஒன்றும் இல்லை, அப்போ நான் ஃபோனை வச்சிட்டுங்களா அப்படின்னு கௌதம் கேட்க, ஆ சரிங்க வச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க மதுமிதா. உடனே கௌதம் வந்து ஃபோனை வைக்கிறாரு. மதுமிதாவும் ஃபோனை வச்சிடுறாங்க. வச்சுட்டு என்ன கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணால் பொண்ணு வந்து ஏதாவது ரொம்ப நேரம் பேசுவாங்க அப்படின்லாம் எல்லாரெல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் இந்த மதுமிதாட்ட ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே பேச நமக்கு வார்த்தையே இல்லையே அப்படின்னு சொல்லி கௌதம் மனசுக்குள்ளே யோசிக்கிறாரு. அந்த பக்கம் மதுமிதா என்ன யோசிக்கிறாங்கன்னா, கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணால் பொண்ணு மாப்பிள்ளை அப்படின்னு மணிக்கணக்கான நேரம் பேசுவாங்க, ஏதோலாம் பேசுவாங்க நிறையா ரொமான்ஸெல்லாம். ஆனால் நமக்கு வந்து பேசுகிறதுக்கு எதுவுமே இல்லை, இதை தாண்டி என்னத்தை பேசுகிறதுக்கு இருக்குது, மற்றவங்கெல்லாம் எப்படி தான் 2-3 மணி நேரம் கூட பேசுகிறாங்க, எப்படி பேசுகிறாங்களோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு பக்கம் யோசிச்சிட்ருக்காங்க. அதோடு இந்த ப்ரமோ முடியுது. Thanks for வாட்சிங்.